நாளாவே ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா உங்கள்ட்ட தான் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். சொல்லுங்க.
எப்பயுமே எல்லாம் பதட்டமாக வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹாஸ்பிட்டல் வந்தால் நான் எதுக்குன்னா ஊசி போட்டால் பதட்டமாவேன்.
ம். ம்.
சில பேர் வந்து இந்த இசிஜி எடுக்கும்போது பதட்டமாவாங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயத்துக்கு பதட்டப்படுறாங்க. நீங்கள் பார்த்த பதட்டமான கேஸ் எதனா இருக்கா?
பதட்டமான கேஸ்னா நெறைய பேர் டெலிவரிக்கு வரவங்க தான் நெறைய பதட்டமா இருப்பாங்க. ஏன்னா அந்த பேபியும் மதரும் வந்து தனியா சேஃபா செப்பரேட் ஆகணும் அப்படின்றதுல வந்து வீட்ல இருக்கவங்க எல்லாம் ரொம்ப பதட்டமா இருப்பாங்க. உள்ள இருக்கவங்க அதுக்கு மேல பதட்டமா தான் இருப்பாங்க. நாங்க அதெல்லாம் கூல் பண்ணிருவோம்.
சூப்பர்க்கா. ஏன்னா எப்பயுமே ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தையோட அப்பா பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து எப்பயுமே நீங்கள் தான் பார்ப்பீங்க குழந்தைய கையில் வாங்க.
இல்ல. ஃபர்ஸ்ட்டு வந்து அம்மா, அப்பா யாரும் அந்த குழந்தைய தூக்க மாட்டாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
ஃபர்ஸ்ட்டு நாங்க தான் அந்த குழந்தைய கையில வாங்குவோம். அப்படின்னும் போது அந்த அதாவது கடவுள் கொடுத்த ஒரு மொத உயிர் அது வந்து எங்க கையில வரும்.
யா, சூப்பர்.
கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட்டு நாங்க கையில ரிசீவ் பண்ணும்போது அப்படியே ஒரு எங்கள வந்து காட் மாரி பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு நாங்க கையில வாங்குனனால, உங்கள ரொம்ப புடிச்சிருக்கு. உங்கள கடவுள் மாரி பார்க்குறோம். ரொம்ப நன்றி அப்படிதான் சொல்லுவாங்க எங்களுக்கு.
சூப்பர்.
நீங்கள் இல்லைக்கா?
இல்ல, நீங்க தான் ஃபர்ஸ்ட் எடுக்கிறீங்கன்னும் போது உங்களுக்குள்ள அந்த பதட்டம், உங்களுக்கு அந்த டென்ஷன், நல்லபடியா வரணுமே, நல்லபடியா இருக்கணுமே.
இல்ல. அது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபர்ஸ்ட்டு நான் டெலிவரி பார்த்தப்போ எனக்கு வந்து ட்வின்ஸு. அப்போ வந்து கொஞ்சம் பதட்டமா இருந்துச்சு.
பா
ஏன்னா ஃபர்ஸ்ட்டு பேபி ரிசீவ் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் பேபி அடுத்து வந்து பிளசன்டா ரிசீவ் ஆகணும்.
Oh
ஆனா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேபி வருது அப்படின்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் இடையில கேப்பு. ஏன்னா ப்ளீடிங் ஆயிட்டே இருக்கு. அப்படின்னும் போது அந்த நெக்ஸ்ட்டு உள்ள குழந்தை வெளியில வரும்போது எனக்கே ஷாக்கு, அந்த பேஷண்ட்டுக்கே ஷாக்கு. அவங்க ட்வின்ஸுன்னே தெரியாது அவங்களுக்கு.
oh my God.
அவங்க வந்து வயிறு மட்டும் தான் பெருசா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் திங்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
Ah,
ஆக்சுவலாக அப்போ ரெண்டாவது பேபி ரிசீவ் பண்ணப்ப டபுள் ஹாப்பி அவங்களுக்கு.
பா ஆமாம், கண்டிப்பாக.
woman, yeah,
உங்களுக்குள்ள அவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும், அவ்வளோ வலிகள் இருந்தாலும், குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், பல குடும்பங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைக்கிறீங்க. எல்லாருமே சிங்கப்பெண்கள் தான். வாழ்த்துக்கள்க்கா.
super
Okay, thank you.
சல்யூட்கா.
Thank you.
super. So இவங்களுக்காக ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். உங்களுக்கு இருக்கிற தைரியம், இந்த கான்ஃபிடன்ஸ், இந்த பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டராக இருக்கட்டும், நேச்சராக இருக்கட்டும், எங்கள் எல்லாருக்குமே அது வரணும். ஏன்னா அது நம்மளுக்குள்ள அது பில்ட் பண்ணிக்கணும். அது ரொம்ப கஷ்டம் தான். இவங்கெல்லாம் அங்கேயே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது அவங்களோட இதுலேயே ஊறிடுச்சு. அவங்க தான் வந்து எல்லாருக்குமே தைரியமும் இது ஹாப்பினஸையும் கொடுக்குறீங்க. அதை தொடர்ந்து செய்யுங்க. Thank you so much.
Okay, thank you, thank you.
Thank you, thank you.